வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஜனகாமாவோட மனசை திருப்திப்படுத்தணும், குளிர வைக்கணும்னா ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு குடும்பத்தோட மலைப்பகுதிக்கு சென்று என்ஜாய் பண்ணுங்க, அவங்க மனசு வந்து சந்தோஷப்படும்படி நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி தாராளமாக போகலாம், நம்மளுக்கு வந்து நிறைய வந்து மலைப்பகுதியில் ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அங்கே போய் ஏதாவது ஒன்றில் வந்து தங்கி சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம ஜனகாமாவை நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போனதோட ஸ்கெட்சை போட்டுக்கிட்டு போகிறாங்க. அதை ஹனிமூன் ட்ரிப்பாக மாற்றுங்க அப்படின்னு வந்து வெண்பா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. தமிழுக்கும் சிபிக்கும் கல்யாணம் நடந்து இன்னும் ஹனிமூன் வந்து போகலை, அதனால இது ஒரு ஹனிமூன் ட்ரிப்பாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்னடி நீனே வந்து அந்த தமிழும் சிபியும் ஹனிமூனுக்கு போகிற ஐடியா கொடுக்க என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல அமுதா கேட்க, அம்மா அங்கே வச்சு ஏதாவது பழி வாங்கலான்னு தான் பார்க்குறேன், அங்கே மலையிலேருந்து அப்படியே கழுத்தை குத்தி அந்த தமிழை கீழே தள்ளி விட்டு கொல்லணுமா அதுக்கு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என் பொண்ணாச்ச அந்த இவ இப்படி தான் ஐடியா பண்ணுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து சிரிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தாங்க நம்ம பார்க்க இருக்கோம். அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க, தாராளமாக இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், ஆனால் சந்தோஷமாக இவங்கள பார்த்துக்கிடணும் அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எப்படி சந்தோஷமாக பார்த்துக்கிடுது அப்படின்னு வந்து கேட்க நேரம் அவங்கள எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் வந்து டூர் மாதிரி போங்க, அப்போனா நான் கூட்டிகிட்டு போகிறேன் என் அத்தையை, இல்லை நான் வந்து நல்லாவே பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு வந்து மீனா சொல்ல நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போகாதுங்க, ஒட்டுமொத்த குடும்பமாக சேர்ந்து சந்தோஷமாக போங்க, அப்போ தான் அது நல்லா இருக்கும், அதுதான் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்ல நேரம் சரி அப்படியே பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சிபி வந்து சரி நம்ம ஜான்வை திருப்திப்படுத்த நம்மளுக்கு தான் ஏராளமான ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதில் ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து மலைப்பகுதிக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம வெண்பா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இதை ஏன் வந்து ஹனிமூன் ட்ரிப்பாக யூஸ் பண்ணலாம், நம்ம தமிழுக்கும் சிபிக்கும் கல்யாணம் ஆகி அவங்க எங்கேயும் தனியாட்டு இது வரைக்கும் போகலை, அப்போது அவங்களுக்கு இது ஹனிமூன் ட்ரிப்பாட்டம் இருக்கும், நம்ம ஜானுவை சந்தோஷப்படும்படியாக பார்த்துக்கிறதுக்கும் இது நல்லா உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சேது சொல்கிறாங்க, ஏ சிஸ்டர் இது உங்கள் ஐடியா இல்லை, நல்ல ஐடியா, இப்படியே வந்து நடக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அந்த நேரம் அமுதா வந்து வெண்பாவின் காதை வந்து கடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்னாச்சு வெண்பா, நீ அந்த தமிழும் சிபியும் வந்து சந்தோஷமாக ஹனிமூன் போகிறதுக்கு நீ ஐடியா கொடுக்குற, நான் அது ஐடியா கொடுக்கதாவது அந்த மலையில இருந்து உச்சியில இருந்து இவளை தள்ளி விடணும் இந்த தமிழை, அப்போதான் எனக்கு திருப்தி வரும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என் பொண்ணு புதுசு புதுசாக ஸ்கெட்சு போட ஆரம்பிச்சிட்டா பரவாயில்ல, நம்மளை விட முன்னேற்றம் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலாம் ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்கங்க நம்ம ஜனகம்மாவை. உடனே வந்து வீட்டில் நம்ம மீனா வந்து ஆர்த்தி எடுத்து அவங்க அத்தையை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனே நம்ம தமிழ் சிவி கையை பிடிச்சிக்கிட்டு, இந்த பாருங்க, எனக்கு நீங்கள் சொன்ன வார்த்தை என் காதில் வந்து கேட்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக அந்யூன்யமாக ஒரு கணவன் மனைவியாக வாழ போகிறதா என்கிட்ட சொல்லியிருந்தீங்களே, அந்த வார்த்தையால் தான் நான் இப்போ உயிர் பெற்று இருக்கேன். நீங்கள் அதை என்கிட்ட வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி நேரம் நடிக்க தயாரான நம்ம சிபி சொல்கிறாங்க, என்ன ஜானு சொல்லிட்டேன், கண்டிப்பாக நாங்கள் உன்னோட ஆசையை நிறைவேற்றுவோம், நாங்கள் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நான் தமிழை மனசார வந்து மனைவியாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம சிபி சக்கரவர்த்தி சவுடால் விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோம்னா எங்கேயாவது மலைப்பகுதிக்கு வந்து இப்போ போகணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஒரு ரெஸ்டாரண்ட் நம்மளுக்கு இருக்குல்ல அந்த மலைப்பகுதியில், அங்கே போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கிளம்ப தயாராகிட்டு நம்ம கணேசன் வெண்பாவும் இது ஹனிமூன் ட்ரிப்புன்னு வருவா தமிழ், ஆனால் இங்கே தான் அவளுக்கு வந்து கடைசி சுற்றுப்பயணமாக இருக்கணும், இங்கே அவளை சாவு தான் அவளுக்கு நடக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெண்பா ஒரு கணேசனோட சேர்ந்துக்கிட்டு ஒரு சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு வராங்க. அதே நேரம் வந்து ஆடல் பாடலோட வந்து நம்ம காரில் எல்லாரும் ஏறி இருக்காங்க, குதூகலமாக வந்து இருக்காங்க. அப்போ தான் வந்து நம்ம ஜனகமா இப்படியே இருந்தால் போர் அடிக்குது, இப்போ தமிழும் சிபியும் சேர்ந்து எனக்காக ஒரு டான்ஸ் வந்து ஆடி காட்டட்டும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம தமிழும் சிபியும் சேர்ந்து ஒரு ஆட்டத்தை ஆடுறாங்க. இந்த ஜானு வேணுனியே இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து ஆடணும், ஒன்றா இருக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் பிளான் பண்ணி செய்தது மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம கொடுக்க நெத்தி அடியில் தமிழன் சாவா ஜானுவன் சாவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெண்பா யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஹில் ஸ்டேஷனை அடைஞ்சிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம தமிழை பார்த்து நம்ம சிபி சொல்கிறாங்க, எக்காரணத்தை கொண்டோ நம்ம ரெண்டு பேர்த்துக்கு உறவு மேலே எந்த விதமான டவுட்டும் நம்ம ஜானுக்கு வரக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக நெருக்கமாக இருக்கிற மாதிரி காட்டிகிட்டே இருக்கணும், அப்போ தான் அவளை நம்ப வைக்க முடியும். நம்ம சந்தோஷமாக இருக்கிற பார்த்தது அவளும் வந்து சந்தோஷப்படுவா, புரிஞ்சுதா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எனக்கு புரிஞ்சுது, நீங்கள் போங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அனுப்பி விட்டுட்டு இவர் என்னைக்கு திருந்தி இவர் என்னைக்கு நாடகத்தை முடித்து நம்ம கூட சந்தோஷமாக வாழ போகிறாரோ தெரியலை. இப்போ ஜனகம்மாவை பாட்டியை ஏமாத்துறதுக்கு இப்படி ஒரு ஸ்கெட்சை போட்டுட்டு இருக்காரு, இவரெல்லாம் திருந்தக்கூடிய மனுஷனே கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம ஜனகம்மா தமிழோட கையை பிடிச்சிட்டு, இந்த பாரு என்னைக்குமே வந்து சிபி வந்து உன் மனசை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவான், நீ வந்து பொறுமையாயிரு, அவனே வந்து உன் கூட இப்போ வாழதாட்டு ஒத்துக்கிட்டாம்ல அது போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம சிவி வந்து ஜனகம்மா பார்க்கறது மாதிரி வந்து நம்ம தமிழுக்கிட்ட க்ளோஸ் ஆட்டு நெருங்கி நெருங்கி போகிறாங்க. என்னடா இவனுக்கு ஆச்சு, நமக்கு இவனை வந்து இந்த ரெண்டு பேரும் உறவையும் பிரிக்கணும்னு நினச்சா உண்மையாட்டே வந்து சிபி வந்து தமிழ் மேலே அவ்வளோ அக்கறை எடுத்துருக்குடா. இது வந்து நம்மளுக்கு சரிப்படலையே, எதுக்காக இந்த சிபி திருந்திட்டான் போல இருக்கு, தமிழை சுற்றி சுற்றியே வந்து வட்டம் போட்டுட்டு இருக்கானே அப்படின்னு வந்து வெண்பா நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம சிபி ஜானு பார்க்க நேரம் மட்டும் நம்ம தமிழை அப்படியே ஒட்டி உறவாடி நின்னதுக்குனாங்க ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி காட்டணும், அப்போ தான் நம்ம ஜானு நம்புவா நம்மளை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஜானுவின் நம்பிக்கையை சம்பாதிக்க போலியாட்டு ஒரு நடிப்பை நடித்து நம்ம தமிழ் கூட வந்து ஒட்டி உறவாடி நிற்கிறாங்க. இது புரியாத நம்ம வெண்பா வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது நம்மளுக்கு தான் ஆபத்து, கண்டிப்பாக இந்த மலைப்பகுதியிலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம தமிழை வந்து சிபிக்கிட்ட இருந்து பிறகு பிரிக்கணும், நம்ம வந்து இந்த வீட்டோட மருமகள் ஆகணும், நம்ம வந்து அத்தாங்கையால் தாலியை கெட்டிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெண்பா வந்து கணேசனு கூட சேர்ந்து ஒரு சதி திட்டத்தை வந்து அம்பலப்படுத்திட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம சேது வந்து ஜனங்கம்மாட்ட வந்து கவலைப்படாதுங்கம்மா, கண்டிப்பாக இங்கேருந்து போகிறதுக்குள்ள சிபிக்கும் தமிழுக்கும் அப்படி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த சுற்றுலா உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையே வந்து சந்தோஷப்படுத்தும்படியாக தான் இது இருக்கும். நீங்கள் நினச்சது வந்து நடக்கும் ஜனங்கம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சேது உங்களை மாதிரி இருக்கங்க மத்தியில் நான் இருக்கிறது வரைக்கும் எனக்கு எந்த தீமையும் வராது, அது எனக்கு நல்லாவே தெரியும், நான் சம்பாதிச்ச சொத்தே வந்து நீதான்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சேதுவையும் கேடியையும் வந்து பார்த்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஜனங்கம்மா இப்படி நீங்கள் சந்தோஷமாட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. வணக்கம்.